Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ப்ரெட்டை வச்சு ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக ஒரு பிரெட் ரோல் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பிரெட் ரோல் ஸ்டஃபிங்க்கு நான் இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் காஞ்சதும் எண்ணெய் நாலு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சீரகம் பொரிஞ்சதும் நாலு வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன், நீல வாக்கில் கட் பண்ணி. இப்போ இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணியிருக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கிடுச்சு. அடுத்ததாக இதில் தக்காளி ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், ஆட் பண்ணிக்கலாம். நாலு வெங்காயத்துக்கு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இது கரெக்டான அளவாக இருக்கும். தக்காளி அதிகமாக சேர்க்காதீங்க, ரெண்டு தக்காளியே போதும் இதுக்கு. இப்போ இதில் மஞ்சத்தூள் தனியாத்தூள் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், பச்சை மிளகாய் ஏற்கனவே ரெண்டு ஆட் பண்ணியிருக்கிறோம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. தனியாத்தூள் ஒரு ஸ்பூன். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை மூடி வச்சு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா குக் ஆகட்டும். க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு நல்லா குக் ஆகிடுச்சு. நான் இன்னைக்கு சிம்பிளாக வெங்காயம் தக்காளி மட்டும் வச்சு செஞ்சிட்டு இருக்கேன். நீங்கள் இதில் உருளைக்கிழங்கு ஸ்டஃப் பண்ணலாம், எக் புர்ஜி ஸ்டஃப் பண்ணலாம், அப்புறம் கேரட் பீன்ஸ் பட்டாணியும் ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம சிம்பிளாக தான் செஞ்சுட்டு இருக்கோம். ஏன் நம்ம கொத்தமல்லி தூவிக்கலாம். இப்போ இதை ஆறுனதும் நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி ஸ்டஃபிங் இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. பிரெட் ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கோதுமை பிரெட்டு, நார்மல் மல்டிகிரெயின் பிரெட் எது வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த ஓரங்கள் நம்ம கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு கட் பண்ண இந்த ஓரங்களை நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு பிரெட் கிரம்ஸ் பண்ணிடலாம். இதே மாதிரி எல்லா ப்ரெட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெட்டும் நான் சைடு கட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில் நம்ம வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்படி ஸ்ப்ரெட் பண்ணும்போது ப்ரெட்டு கொஞ்சம் அகலமாக கிடைக்கும் நம்மளுக்கு. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், கொஞ்சம் அகலமாக வந்திருக்கு. இதே மாதிரி எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம். நான் பிரெட் எல்லா சைட்ஸும் கட் பண்ணி எடுத்து நான் இப்போ ஒரு ஜாரில் சேர்த்திட்டேன். இப்போ இது நம்ம கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடலாம் மிக்சியில். இப்போ மிக்சியில் அரைச்சிட்டேங்க. பிரெட் கிராம்ஸ் ரெடி ஆகிடுச்சு. நான் ஒரு பத்து ஸ்லைஸ் பிரெட்டில் ஓரங்கள் கட் பண்ணி வச்சுருந்தேன். இவ்வளோ பிரெட் கிராம்ஸ் வந்திருக்கு. நம்ம வெளியே வாங்காமல் நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இதை ஸ்டோர் பண்ணணும்னா நம்ம லைட்டாக வறுத்துட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சு நம்ம ஃப்ரீசரில் வச்சு ஸ்டோர் பண்ணலாங்க. இப்போ ஒரு பவுலில் மூணு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு எடுத்திருக்கேன். இதில் கால் டீஸ்பூனு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி நம்ம இதில் கரைச்சிக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பிரெட் ஸ்டஃபிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இல்லை வெங்காயம் தக்காளி ஸ்டஃபிங் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மைதா கரைசல் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம். இது வந்து நம்ம ஓரங்களில் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டஃபிங் வந்து பிரியாமல் இருக்கும் உங்களுக்கு. வேகும் போது, எண்ணெயில் வேகும் போது ஸ்டஃபிங் பிரியாமல் வரும். இப்போ நிதானமாக ரோல் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ரோல் பண்ணிட்டேன். இதில் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இந்த பிரெட் க்ரம்ஸில் டிப் பண்ணிக்கலாம். நான் இப்போ இந்த பிளேட்டில் வச்சிடுறேன். இதே மாதிரி எல்லாமே நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ எல்லா ப்ரெட்டுமே ரோல் பண்ணி வச்சுருக்கேன் இந்த அளவில். இப்போ இந்த சூடான எண்ணெயில் நம்ம பொரிச்சுக்கலாம். நான் ஒன்று ஒன்றா சேர்த்திக்கிறேன். இப்போ ஸ்லோ ஃப்ளேம்லேயே நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இது அடுத்த பக்கம் திருப்பிக்கலாம். இந்த bread roll recipe ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்லேயே நம்ம ப்ரிப்பேர் பண்ணிடலாம். ப்ரெட்டை மட்டும் நீங்கள் வெளியே வாங்கிட்டு வீட்டில் இருக்கிற வெங்காயம் தக்காளி வச்சு நம்ம ஈஸியாக இந்த ரெசிபி நம்ம செஞ்சிடலாம். இது ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். ஆயிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. எல்லா பிரெட் ரோலும் நான் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேங்க. ரொம்ப கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதை நான் உடச்சி காட்டுறேன்.
வீட்டில் ஒரு பிரெட் இருந்தால் போதுங்க. வெங்காயம் தக்காளி எப்பவும் வீட்டில் இருக்கும். அதை வச்சு நீங்கள் ஸ்நாக்ஸு குயிக்காக பண்ணிடலாம். இப்போ நீங்களும் இந்த bread roll recipe வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு எனக்கு ஃபீட்பேக் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.